babyshower என்பது தாய்மை பேற்றை எதிர்நோக்கியிருக்கும் ஒரு பெண்ணை வாழ்த்தி, அவருக்கும் பிறக்கப் போகும் குழந்தைக்கும் தேவையான பரிசுகளை வழங்குவதற்காக அவரது நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் நடத்தப்படும் ஒரு விழா. பொதுவாக கர்ப்பத்தின் கடைசி 3 மாதங்களில், அதாவது 7வது அல்லது 8வது மாதத்தில் இந்த விழா நடத்தப்படும். இது எதிர்காலத்தில் வரவிருக்கும் குழந்தைக்கு மகிழ்ச்சியையும் தாய்மை பயணத்திற்கு ஆதரவையும் தரும் ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. வளைகாப்பு மற்றும் பேபி ஷவருக்கு இடையே உள்ள வேறுபாடுகள். வளைகாப்பு இது பெரும்பாலும் இந்திய பாரம்பரிய முறைப்படி தாய் மற்றும் குழந்தையின் நலனுக்காக சில சடங்குகள், வழிபாடுகளுடன் நடத்தப்படும் ஒரு விழாவாகும். இதில் பெரும்பாலும் பெண்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. babyshower இது மேற்கத்திய கலாச்சாரத்தின் தாக்கம் கொண்ட ஒரு விழா. இதில் மத சடங்குகள் முக்கியமல்ல, மாறாக வேடிக்கையான விளையாட்டுகள், விருந்து மற்றும் பரிசுகளை வழங்குவதில் அதிக கவனம் செலுத்தப்படும். இது ஆண், பெண் இருபாலரும் கலந்து கொள்ளும் ஒரு கொண்டாட்டமாக மாறி வருகிறது. சுருக்கமாக, வளைகாப்பு என்பது பாரம்பரிய சடங்குகளையும் babyshower என்பது நவீன கொண்டாட்டங்களையும் அடிப்படையாக கொண்டவை. ஆனால் இரண்டின் முக்கிய நோக்கமும் தாயையும் குழந்தையையும் அன்புடன் வாழ்த்துவதுதான்.